இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
அடுத்த மூன்று ஆண்டுக்கு அண்ணாமலை தான் தலைவராக தொடருவார். அகில இந்திய பாஜக தலைமை அதிரடி முடிவு. ஒன்பதாம் தேதி இறுதி முடிவெடுக்கப்பட்டு பத்து பதினொன்று தேதிகளில் பாஜக நிர்வாகிகளிடத்தில் ஆலோசனை நடத்திவிட்டு அமித்ஷா பொதுவெளியில் அறிவிக்கின்றார். இதுவாவது அதிகாரப்பூர்வமான தகவலா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அதிகாரப்பூர்வமான தகவல் தான். ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரும் எதிர்பார்க்காத முடிவுகளை பாஜகவினர் எப்போதும் எடுப்பாங்க. ஆனால் அந்த பத்து சதவீதம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்னப்பா அண்ணாமலையே சொல்லி போட்டாரு தலைவர் போட்டியில் நான் இல்லை என்று. அப்படி இருக்கும்போது அடுத்த மூன்றாண்டு காலத்துக்கு அண்ணாமலை தான் தலைவராக இருப்பார்னு சொல்றிய, எதை வச்சு அப்படின்னு கேட்பீங்க. ஒன்று, மூத்த பத்திரிகையாளர்கள் இத்தனை நாளும் அண்ணாமலை தலைவராக வருவதற்கான வாய்ப்பில்லை என்று தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களிடத்திலே வந்து மாற்றம் இருக்கிறது. ஏன் அந்த மாற்றம் வந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, அண்ணாமலையை பற்றி அதிகமாக பேசக்கூடியது news twenty four into seven Tamil. அந்த சேனலும் வந்து அண்ணாமலை தான் அடுத்த மூன்று ஆண்டு காலம் தலைவராக இருக்க போறார் என்ற செய்தியை பிரேக் நியூஸாக போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்படி மூத்த பத்திரிகையாளர்கள் யார் யார் என்னென்ன கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தையும் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளும் வைக்க போகிறேன். இதுவரைக்கும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆதரவு அளிக்கிறீங்களா? சரி வாங்க, ஒரு வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா திரு அண்ணாமலை அவர்களை கொண்டாடக்கூடிய மக்கள் எங்கு இருக்கிறார்கள்னு புரிஞ்சுக்க முடிஞ்சது ஒன்று. ரெண்டாவது, அண்ணாமலை மக்களால் எப்படிப்பட்ட ஒரு இடத்தில் பார்க்கப்படுகிறார், எப்படிப்பட்ட இடத்தில் மக்கள் அவரை வைத்திருக்கிறார்கள்ங்கிறத உணர முடிஞ்சது.
இந்த வீடியோ எதற்காக தந்தேன் அப்படின்ற விஷயத்தை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். இதில் இருக்கக்கூடிய நபர், பேசுகின்ற நபர் உங்களுக்கு தெரிந்தவர் தான், ராஜவேல் நாகராஜன் என்று நினைக்கிறேன். பேசு தமிழா பேசு யூடியூப் சேனலுடைய ஓனரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணாமலையை மக்கள் எங்கே வச்சு பார்க்குறாங்க பாருங்க அப்படின்னு, அண்ணாமலை பின்னாடி எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க பாருங்க அப்படின்ற விஷயத்தையும் ராஜவேல் நாகராஜன் அவர்கள் வந்து சொல்கிறாருங்க. ஸோ மக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை முதலமைச்சராக வச்சு பார்க்குறாங்க. தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் என்று பார்க்குறாங்க. போதும் இந்த திராவிட ஆட்சி, இதுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் அண்ணாமலை தான் சரியான நபர் என்று நினைக்கிறாங்க. மக்கள் அண்ணாமலையை கொண்டாடுகின்றார்கள். ஸோ மக்கள் அண்ணாமலை பின்னாடி இருக்கிறாங்க. இதை ஏன் ராஜவேல் நாகராஜன் சொல்கிற வீடியோவை தந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, எதிர்கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, கூட்டணி கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, அதனால் அண்ணாமலையை மாற்றிடுங்க அப்படின்னு முடிவெடுக்க மாட்டாங்க. இல்லை ஏப்பா நேற்று அஸ்வினி வைஷ்ணவ் வந்தாருப்பா, ரயில்வே துறை அமைச்சர். அந்த தருணத்தில் பாஜக தொண்டர்கள் ஒன்றுபட்டு மீண்டும் அண்ணாமலை வேண்டும் என்று கோஷம் எழுப்பினார்கள். அந்த அண்ணாமலைக்கான ஆதரவை பார்த்த பிறகு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் கையை காட்டிட்டு கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அதனால மீண்டும் அண்ணாமலை வரப்போறார். இந்த அடிப்படை வச்செல்லாம் நான் சொல்லலைங்க. எப்போதும் அகில இந்திய தலைமையானது ஒன்றை அடிப்படையாக வைத்துத்தான் முடிவெடுக்கும். ஒன்று, பாஜகவுக்கு எதிர்காலத்தில் யார் சரியா இருப்பாங்க அதை வச்சு முடிவெடுப்பாங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சமூகம் என்ன நினைக்கிறது. ஏன்னா சமூகத்தினுடைய குரலை தான் பிரதிபலிக்கணும் அகில இந்திய தலைமை. ஏன்னா கட்சிக்காரன் மட்டும் ஓட்டு போட்டால் போதுமா, இல்லை ஆதரவாளர்கள் மட்டும் அண்ணாமலை வேண்டும் என்று சொன்னால் போதுமா? அதனால மக்கள் சொல்லணும், மக்கள்கிட்ட இருந்து ஒரு ஆதரவு குரல் வரணும். இந்த ஊடகவியலாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலைக்கு இளைஞர் ஆதரவு தான் இருக்கிறது. இப்போ பாஜக மட்டும் அண்ணாமலை மாற்றி விட்டார்கள் என்றால் அண்ணாமலை பின்னாடி இருந்த இளைஞர்கள் நேரடியாக நாம் தமிழர் கட்சிக்கு போயிடுவாங்க. விஜய் பின்னாடி போக மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தான் பாஜகவுடன் நெருக்கத்தில் இருக்குது, அண்ணாமலையுடன் நெருக்கத்தில் இருக்கின்றார் சீமான். அதனால் அண்ணாமலையே தலைவராக இல்லை, சீமான் பின்னாடி போண்டா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு பின்னாடி ஒன்று திரண்ட இளைஞர்கள் இப்போ மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு போயிடுவாங்க. அண்ணாமலை பின்னாடி இருக்கக்கூடிய துடிப்பான இளைஞர்களை அகில இந்திய தலைமையானது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த கோரிக்கையை பத்திரிகையாளர் வைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு பின்னாடி இளைஞர்கள் மட்டும் கிடையாது. ஏன்னா ராஜவேல் நாகராஜனா அவர் சொல்றாரு, அண்ணாமலை ரசிக்கின்ற இடத்துல இன்றைக்கு நடுத்தர வயதினரும் வயதானவர்களும் வந்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சமூகம் மட்டுமே வாக்களித்து வெற்றி பெற முடியாது. அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களும் வாக்களிக்கணும், நடுத்தர வயதினரும் வாக்களிக்கணும், மூத்த குடிமக்களும் வாக்களிக்கணும். இப்படி மூன்று தரப்பு நம்பிக்கையும் அண்ணாமலை அவர்கள் பெற்றிருக்கின்றார். ஏன்னா ஒரு பொதுக்கூட்டத்தில் ராஜவேல் நாகராஜன் அவர்கள் கலந்து கொள்கின்ற போது அண்ணாமலைக்கு கிடைத்த வரவேற்பை தான் அப்படி சொல்றாரு. அதுலேயும் அவர் பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி நாற்பத்தைந்து அல்லது ஐம்பது வயது இருக்குமா, அவங்க சொல்கிறாங்களா, எங்கள் வீட்டுக்காரர் வந்து அண்ணாமலையுடைய தீவிர ரசிகர், எனக்கு அண்ணாமலையை ஆரம்பத்தில் பிடிக்காது, ஆனால் இன்னைக்கு அண்ணாமலையை வந்து பார்த்ததும் அவர் பேசுகிறதும் பார்த்த பிறகு அண்ணாமலை எனக்கு பிடிச்சிடுச்சு. ஏன்னா இந்த பெண்மணி போன்றவங்கெல்லாம் வந்து திராவிடத்தை நம்பினவங்க, ஸ்டாலின் ஐயாவை ஏற்றுக்கொண்டவங்க, அப்படிலாம் ஜெயலலிதா எம்ஜிஆர் இவங்களை ஏற்றுக்கொண்டவங்க. ஏன்னா இந்த ஐம்பது வயதை தொடுகின்றவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஐம்பது வயது மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த நடுத்தர வயது கொண்டவர்கள் வந்து ஜெயலலிதா ஆட்சியும் பார்த்துருக்காங்க, கலைஞர் ஆட்சியும் பார்த்துருக்காங்க. ஸோ அதனால் ஜெயலலிதா போன்ற ஒரு ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி தரலாம் என்பதனால எடப்பாடி பின்னாடி நிற்கிறவங்க இவங்கெல்லாம். ஸோ இப்போது அவங்களுடைய மனமெல்லாம் மாறி அண்ணாமலை இதை விட பெட்டர் ஆட்சி தருவார் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதனால் இளைஞர்கள், நடுத்தர வயதினர், மூத்த குடிமக்கள் எல்லாருமே இன்னைக்கு அண்ணாமலை பின்னாடி திரண்டு இருக்கின்றார்கள்.
அண்ணாமலை பெரிய செல்வந்தர் கிடையாது, பெரிய அரசியல்வாதியுடைய பிள்ளையும் இல்லை, திரைத்துறையிலும் வந்தவரும் அல்ல. ஆனால் வந்த நான்கே ஆண்டில் அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ பேருடைய செல்வாக்கை பெற்றிருக்கின்றார் என்றால், தமிழகத்தில் பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்ப்பு மனநிலையும் தாண்டி இவ்வளோ செல்வாக்கு பெற்றிருக்கின்றார் என்றால், நாம் பாஜக தொண்டர்கள் அண்ணாமலை வேண்டும் என்ற கோஷத்தை எழுப்பினாலும் சமூகத்திலிருந்து அண்ணாமலைக்கு ஆதரவு குரல் வருகிறது. ஸோ அண்ணாமலையை மாற்ற வேண்டாம் என்ற முடிவு கண்டிப்பாக எடுப்பாங்க. மக்கள் விரோத எண்ணத்துக்கு எதிராக பாஜக செயல்படுவது கிடையாது. ஸோ அண்ணாமலைக்கு எதிராக ஒரு போட்டியாளர் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் அமித்ஷாவுக்கும் இல்லை, நட்டாவுக்கும் இல்லை, மோடிக்கும் அல்ல. ஸோ அண்ணாமலைக்கு எதிராக ஒரு போட்டியாளரை உருவாக்கக்கூடாது என்று இருக்கின்ற பொழுது ஏன் அடுத்த மூன்று ஆண்டு அண்ணாமலையே வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக நீடிக்கக்கூடாது? அதனால் அகில இந்திய தலைமையானது தேர்தல் நெருக்கத்தில் குழப்பம் வேண்டாம், அண்ணாமலையே தொடரட்டும் அப்படின்ற முடிவுக்கு வந்திருப்பதாக தெரிகிறது. அது மட்டும் இல்லை, நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் அவங்களுடைய யூடியூப் சேனலில் பேசுகின்ற போது ஒரு வார்த்தையை சொன்னார். பாஜகவில் ஒரு நிலைப்பாடு இருக்குதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சிக்குள்ளே எப்போதெல்லாம் குழப்பம் வருகிறதோ அந்த பிரச்சனையை யாராலும் தீர்க்க முடியாது, அந்த பிரச்சனையை கொஞ்ச நேரம் தமுக்கணும், விஸ்வரூபம் எடுக்கக்கூடாது, ஆற போடணும் அப்படின்னு பாஜக நினைச்சாங்கன்னா உடனடியாக ஏற்கனவே இருந்த தலைவர்களை கூட்டு வந்து தலைவராக்கிட்டு போயிடுவாங்க. அப்படிதான் வெங்கையா நாயுடு அவர்கள் பல முறை தலைவராயிருக்காரு, அப்படிதான் அத்வானி அவர்கள் பல முறை தலைவராயிருக்கிறாரு. அதனால் குழப்பம் நீடித்து கொண்டே போகக்கூடாது, அது ஒரு நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்த்து போய்விட வேண்டும் அப்படின்னு பாஜகவினர் நினைக்கிறாங்க. ஸோ சர்ச்சையான விஷயங்கள் தொடரக்கூடாது என்பதனால மீண்டும் அண்ணாமலை அவர்கள் தலைவராக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். கோலாகல சீனிவாஸ் அவர்களும் அண்ணாமலை அவர்கள் ஐம்பது சதவீதம் தலைவராக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அதுலேயும் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் அடுத்த மூன்றாண்டு காலத்துக்கு தலைவராக இருப்பார் என்பது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றாண்டு காலம் கழித்த பிறகும் இடைவெளி விட்டு பல முறை தமிழ்நாடு பாஜக தலைவராக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அகில இந்திய தலைவராக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, பிரதமராவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அண்ணாமலைக்கு இப்போ தான் நாற்பது வயது, இன்னும் நமக்கு தெரிந்து முப்பத்தைந்து ஆண்டு காலம் அவருக்கு பெரிய அரசியல் இருக்குது. ஏன்னா பாஜக எழுபத்தைந்து வயது வரைக்கும் தான் ஒரு லிமிட் வச்சுருக்காங்க, அதற்கு மேலே என்னன்னு தெரியாது. ஆனால் முப்பத்தைந்து ஆண்டு காலம் அண்ணாமலை அவர்கள் பல்வேறுபட்ட பதவிகளுக்கு போவார். பல தருணங்களில் தமிழ்நாடு பாஜக தலைவராக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது மட்டுமல்ல, இன்னும் பல தருணங்களில் தமிழ்நாடு பாஜக தலைவராக அண்ணாமலை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு உறுதிப்படுத்துகிறார். அது மட்டும் இல்லை, ரங்கராஜ் பாண்டே அவருடைய யூடியூப் சேனலில் அட்ராசிட்டி அப்படின்ற ஒரு நியூஸ் வரும், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கிண்டலும் கேலியுமாக அந்த செய்தியை சொல்லுவாங்க. அந்த செய்தியில் சமீபத்தில் குறிப்பாக நேற்று என்ன செய்தியை சொல்லியிருக்கீங்கன்னா, சென்னையில் ஒரு மாநாடு நடக்க போகுது, அந்த மாநாடு அண்ணாமலை தலைமையில தான் நடக்க போகிறது அப்படின்றத உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அமித்ஷா வந்த பிறகு அந்த மாநாடு எப்போது நடத்தப்படும் என்ற விஷயம் உறுதியாகும் அப்படின்ற செய்தி சொல்லுது. பொதுவாக ஒரு மாநிலத்தில் மாநாடு நடத்துகிறாங்கன்னு வச்சுங்களேன், தலைவர் தலைமையில தான் மாநாடு நடத்துவாங்க. அது பாஜகவுடைய வழக்கம். என்னதான் பெரிய பெரிய கரிஷ்மேட்டிக் லீடர் இருந்தாலும் அந்த மாநிலத்தில் அந்த கரிஷ்மேட்டிக் லீடர் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்த மாட்டாங்க. ஏன்னா பாஜகவில் ஒருத்தர் தலைவராக நியமிச்சிட்டாங்கன்னா அந்த தலைவர் பதவிக்கு முழு மதிப்பு மரியாதை தரணும். அதுதான் பாஜக கொள்கை. அதனால் வருகிற காலத்தில் அண்ணாமலை தலைமையில் மாநாடு நடத்த போகிறாங்கன்னா அண்ணாமலை தலைவராக இல்லாமல் ஒருபோதும் மாநாடு நடத்த மாட்டாங்க. அதனால் அண்ணாமலை அடுத்ததும் பாஜக தலைவராக தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நிர்வாகிகளுடைய ஆசை, தொண்டர்களுடைய ஆசை, மக்களுடைய ஆசை, கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருந்தால் தான் வாக்கு வந்து சேரும் அப்படின்றதெல்லாம் அகில இந்திய தலைமைக்கு குறிப்பாக வாசன் போன்றவங்கெல்லாம் நல்லாவே எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம மோடியுடன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் சில பேர் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது, இல்லை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. அதிமுகவினர் மட்டுமே சந்திக்க போகிறதில்ல, அதை தாண்டி நாடாளுமன்ற தேர்தலில் யாரெல்லாம் பாஜகவுடன் கூட்டணி இருந்தாங்களோ அவங்கெல்லாம் மோடி அவர்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை கண்டிப்பாக எடுத்து சொல்வார்கள். ஆகையினால அண்ணாமலை அவர்கள் தலைவராக தொடர்வதற்கான வாய்ப்பு தான் அதிகம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இவங்கெல்லாம் தலைமைக்கு போட்டி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் பெருசாக போய் அகில இந்திய தலைமைக்கு அழுத்தம் கொடுக்கல. ஏன்னா யாரெல்லாம் தலைவர் ரேஸில் இருக்காங்களோ அவங்களும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற வேண்டும். ஸோ நான் தலைவராக இருந்து நானே கூட்டணி கட்சியுடன் இணைந்து நானே தேர்தலில் போட்டிட்டேனா நானே வெற்றி பெறுவானா என்ற சந்தேகம் அவங்களுக்குள்ளேயே இருக்குது. அதனால் தலைவர் பதவியை விட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி பதவி என்பது நமக்கு வேண்டும், ஆட்சி அதிகாரத்துக்கு வே வரணும். அப்படின்றதுனால இப்போதைக்கு நீங்கள் அண்ணாமலை தொடர்வது தான் சரியாக இருக்கும் என்று சொல்லிட்டு தலைவர் போட்டியில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து அண்ணாமலைக்கு வழிவிட்டு இருப்பதாக ஒரு தகவலும் தெரிகிறது. அது மட்டும் இல்லை, அண்ணாமலையே வந்து ரெண்டு நாளைக்கு முன்பாக பேட்டியளிக்கின்ற போது சிறப்பாக சொல்லியிருப்பார். பாருங்க, தலைவர் போட்டியில் நான் இல்லை. எல்லாரும் என்ன நினச்சிருப்போன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை தலைவர் பதவியை விட்டு கொடுக்கின்றார், அதனால தான் போட்டியில் இல்லை அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் நம்ம தந்த வீடியோ அண்ணாமலை அவர் பேட்டியளிக்கின்ற முழு விவரத்தையும் அவர் இன்னொரு தருணத்தில் சொல்லியிருப்பார்.
இங்க தலைவர்கள் யாரும் போட்டி போடுவதில்லைனே. பாரதிய ஜனதா கட்சியில தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம், அவ்வளவுதான். இதுல போட்டி எங்க வந்துச்சு? அதனாலதான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன். தலைவருக்கு வந்து மத்த கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய், சாரிங்கண்ணே, ஐம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் கொடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லோரும் சேர்ந்து ஏக மனதோடு ஒரு மனதோடு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம். அப்ப போட்டி எங்கிருந்து வருதுங்கண்ணா?
ஏன்னா அண்ணாமலை தான் தலைவர் என்று முடிவாகிவிட்ட பிறகு அங்கே போட்டி இருக்க போகிறதில்லை.
இல்லை அண்ணாமலை இப்படி சொன்னதாக கூட எடுத்துக்கலாம். ஏற்கனவே யார் தலைவர் என்பதை அகில இந்திய தலைமையானது தேர்ந்தெடுத்து விட்டது. அதனால் இனி யாரும் போய் புதுசாக போட்டியிட முடியாது அப்படின்னு கூட அண்ணாமலை எடுத்துக்கலாம். அந்த பேட்டியிலே இன்னும் சில விஷயங்களை கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அண்ணே கம்முனு அண்ணே, தலைவரானதுக்கு பிறகு பேசிக்கலாம் எல்லா விஷயத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு போவார். கடைசியில் பத்திரிகையாளர் கேட்பாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல இளைஞர்களும் சொல்கிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையால் தான் தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்தது. ஸோ கட்சியை வளர்த்து விட்டு தலைவராக இல்லாமல் அந்த பதவி விட்டு விலகி போகிறீங்களே, இதெல்லாம் சரியாக இருக்குமா அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்பாங்க. இவ்வளோ நாள் கட்சி வளர்த்ததுக்கு அப்போ நீங்கள் காரணம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்லுவார், அண்ணே அப்படின்னு பேச்சு எடுப்பார். அப்படி பேச்சு எடுத்துட்டு வேணாமண்ணே, தலைவரானதுக்கு பிறகு விரிவாக பேசுவோம்னே அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா அண்ணாமலை சூசகமாக தெரிவிக்கின்றார், நான் தலைவர் தான், நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்கிறார். கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் வந்து, யோ ஊருக்கே தெரியும் ஐயா அண்ணாமலை தான் தலைவர்னு, இல்லை இல்லை அண்ணாமலை தான் கட்சியை வளர்த்தார் என்று ஊருக்கே தெரியும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. மொத்தத்தில் அண்ணாமலையே தலைவராக தேர்ந்தெடுக்கின்ற பொழுது பாஜகக்குள்ள அதிருப்தி வராமல் தடுக்கலாம். ஏன்னா பாஜகவில் ஏகப்பட்ட பேர் தலைவருக்கு போட்டியிடுகின்றார்கள். ஸோ ஒருத்தரை விட்டுட்டு இன்னொருத்தரை தேர்ந்தெடுத்தோம் என்றால் அவனை விட நான் எதில் குறைஞ்சிட்டேன் அப்படின்ற உட்கட்சி பூசலானது தேர்தல் நெருக்கத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் குழப்பமே இல்லாமல் நாம் ஏன் யாரை தேர்ந்தெடுக்கணும் என்று குழம்பணும். அதனால் அண்ணாமலையை அடுத்த மூன்றாண்டு காலத்துக்கு விட்டுடுவோம் அப்படின்னு முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல். அதில் ரங்கராஜ் பாண்டேவுடைய கருத்தை சொல்லி நான் அப்படியே நிறைவு செய்கின்றேன். ஏன்னா பாஜகவுடன் நல்ல நெருக்கத்தில் இருக்கிறார் ரங்கராஜ் பாண்டே. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் தலைவராக வந்தார் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் யார் கோட்டாவில் வந்தார்? நம்ம எல் முருகன்ஜி கோட்டாவில் வந்தார். அவருக்கு இன்னும் ஓராண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவி முடிவதற்காக இருந்தது. ஆனால் மத்திய அமைச்சர் ஆனதுனால அந்த தலைவர் பதவியை பிடிங்க தான் அண்ணாமலைக்கு கொடுத்தாங்க. ஸோ அண்ணாமலை அவர்கள் தலைவராக பணியாற்றினது எல் முருகன்ஜி கோட்டாவில். அப்படி பார்க்கும்பொழுது அண்ணாமலை அவர்கள் ரெண்டு வருஷங்கள் மூணு மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக பணியாற்றி இருக்கின்றார். அதனால் அண்ணாமலை கோட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. ஸோ அண்ணாமலை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை நான் உறுதியாக சொல்ல மாட்டேன். பாஜக தலைமையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுக்கு குறைந்தபட்சம் மூன்று ஆண்டு காலமாவது தரும். இடையில எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அண்ணாமலை மீது ஊழல் புகார் கிடையாது, அண்ணாமலை மீது கலெக்ஷன் புகார் கிடையாது, அண்ணாமலை மீது யாரும் போய் கம்ப்ளைண்ட் தெரிவிக்கவே இல்லை. எதிர்கட்சிகள் கம்ப்ளைண்ட் தெரிவிக்கிறாங்க, கூட்டணி கட்சிகள் கம்ப்ளைண்ட் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அண்ணாமலை அவர்கள் ஏதோ ஒன்று தெரிவித்திருக்கின்றார். ஸோ ஆகையினால அண்ணாமலையை விரும்பாதவங்க யாருன்னு பார்ப்பாங்க.
அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறவங்க யாருன்னு பார்ப்பாங்க. ஸோ அண்ணாமலைக்கும் அண்ணாமலை மீது புகார் தெரிவித்தவங்க யாருன்னு பார்ப்பாங்க. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை அலசி ஆராய்ந்து தான் மீண்டும் அடுத்த மூன்றாண்டு காலத்துக்கு அண்ணாமலையே தொடரட்டும் அப்படின்ற முடிவை அகில இந்திய பாஜக எடுத்திருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. ஸோ அண்ணாமலை தொடர்ந்தார் என்றால் வெற்றி நிச்சயம். நக்கீரன் பிரகாஷ் அவர் என்ன சொல்றார் தெரியுமா? அண்ணாமலை இல்லை என்றால் பாஜகவுக்கு பின்னடைவு அப்படிங்கிறார். அது மட்டும் கிடையாது, பத்திரிகையாளர் பிரியன் அவர் திமுகவுடைய நேரடி ஆதரவாளர். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? அண்ணாமலை தமிழ்நாடு பாஜக தலைவராக இல்லை என்றால் பாஜகவுக்கு பின்னடைவு. ஸோ எதிர்வரிசையில் இருக்கிறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பாஜக தலைவராக இல்லை என்றால் பாஜகவுக்கு பின்னடைவு. ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி ரொம்பவே இணக்கமாக இருக்கும், அப்படி ஒரு அந்யுன்யமாக இருப்பாங்க, எந்த நெருடலும் இருக்காது. அதனால் கூட்டணி நெருக்கமாக இருக்கணுமா, நெருடல் இல்லாமல் இருக்கணுமா, இல்லை அண்ணாமலை இருந்தால் அந்த நெருடல் இருக்குமே அப்படின்னு முடிவெடுப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது கூட்டணி தான் நெருடல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்து முடிவெடுப்பாங்க. ஆகையினால அண்ணாமலையை தூக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டணிக்காக தலைவரை பலி கொடுத்து விடுவார்களா எனக்கு தெரியல. ஸோ மக்கள் விரும்புகின்றார்கள், கட்சிக்காரங்க விரும்புகிறாங்க. ஸோ சீனியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கட்சியில் குழப்பம் வேண்டாம், தேர்தல் நடந்து முடியட்டும் அப்படின்னு எதிர்பார்ப்பதனால ஏற்கனவே போட்டி போட்டவங்கள போட்டியிலிருந்து நாங்கள் ஒதுங்கிக்கிறோம், அண்ணாமலை இருக்கட்டும் என்ற உறுதி அளித்திருப்பதனால ஸோ அண்ணாமலை தேர்ந்தெடுப்பதை தவிர வேற வழி கிடையாது. ஆகையினால அடுத்த மூன்று ஆண்டு காலத்துக்கு, குறைந்தது இரண்டு ஆண்டு காலத்துக்கு, இல்லை தேர்தல் முடிகின்ற வரைக்கும் அண்ணாமலை தொடருவார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு அண்ணாமலைக்கு நம்ம மோடி அவர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருகின்றார் என்ற விஷயத்தை பார்த்தோம்னா உறுதிப்பட சொல்லிவிடலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தாரா இல்லையா என்று சொல்லிட்டு, இல்லை அண்ணாமலைக்கு தமிழகத்தில் வேறு ஏதாவது ஒரு ரோல் இருக்கிறதா என்றும் பார்ப்போம். ஏன்னா நான் தமிழகத்தை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், மத்திய அமைச்சராக கூட ஆக மாட்டேன் அப்படின்னு தெளிவாக சொல்லிவிட்டார் அண்ணாமலை. அதில் உறுதியாக இருக்கின்றார். அதனால் தமிழகத்தில் இருக்க போகின்றார், தலைவராக இருக்க போகின்றாரா இல்லை எந்த ரோலில் இருக்க போறார் என்ற விஷயத்தெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மூத்த பத்திரிகையாளர் தெரிவித்த கருத்தையும் முன்னணி ஊடகத்தில் வந்த தகவலையும் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொண்டேன். நன்றி நண்பர்கள்.